Hi friends, welcome to TNPSC maths Wizard. இரு எண்களின் மீ.பொ.வ 11 மற்றும் அவற்றின் மீ.சி.ம 693. ஓர் எண் 77 எனில் மற்றொரு எண் என்ன கேட்டிருக்காங்க. ஹெச்சிஎஃப்ல வந்து 11 கொடுத்துருக்காங்க. எல்சிஎம் வந்து 693 கொடுத்துருக்காங்க. ஒரு எண் எக்ஸோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஒய்யோட வேல்யூ கேட்டிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், XY equal to LCM into HCF. அதாவது product of number equal to LCM into HCF. நம்ம 77 into Y equal to 693 into HCF 11ஆ அது போட்டுக்கிட்டு கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குன்னா ஒய்யோட வேல்யூ கிடைக்கும். ஒய்யோட வேல்யூ 99, 99 தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்களை முறையே 120 லிட்டர், 180 லிட்டர் என இரு கலன்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் இந்த இரண்டு எண்ணெய்களை நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு இது கொடுத்துட்டு அதோட கிரேட்டஸ்ட் கெப்பாசிட்டி, அதாவது மிக அதிகபட்ச கொள்ளளவுன்னு கேட்டிருந்தா நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். குறைந்தபட்சம் கேட்டாங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இது அதிகபட்சம் கேட்டிருக்காங்க, அதனால ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். HCF of 120, 180 கண்டுபிடிக்கணும். நம்ம இந்த மெத்தடில் போட்டால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல் டிவிஷன் மெத்தட்லேயும் போடலாம். எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் போடுங்க. எனக்கு இந்த மெத்தட் தான் ஈஸியாக இருக்குது. இதில் என்ன பண்ணணும்னா பெரிய நம்பரை வந்து சின்ன நம்பராக டிவைட் பண்ணணும். இப்போ 180 வந்து 120ஆல் டிவைட் பண்ணுறோம். ரிமைனிங் வந்து 60 கிடைக்கிது. இந்த 60ஆல், சரி, இந்த 120 இந்த 60ஆல் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணால் 0 வருது. 0க்கு முன்னாடி இருக்க வேல்யூ தான் நம்ம ஹெச்சிஎஃபாக இருக்கும். அப்போ 0க்கு முன்னாடி என்ன இருக்குது? 60 தான் இருக்குது. இதோட ஹெச்சிஎஃப் வந்து 60. இதோட கிரேட்டஸ்ட் கெப்பாசிட்டி வந்து 60 தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சம்ஸ்லாம் tnpsc வெப்சைட்டில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து சால்வ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அடிக்கடி வீடியோ போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லாங் வீடியோ சீக்கிரமாக போடுறேன். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.